Hi, welcome to Inisha Fashions Tirunelveli. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ப்ளஸ் சைஸில் three piece suit sets collections தான் பார்க்க போகிறோம். தீபாவளி நியூ அரைவல்ஸாக வந்திருக்கக்கூடியது. ஃபஸ்ட்டாக பார்த்துட்ருக்கிறது இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட triple X L, four X L, five X L மூணு சைஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் சைஸில் மட்டும்தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஹெவியான ஒர்க்கு, ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பீட்ஸ் ஒர்க்கு, லேஸ் ஒர்க்கு எல்லாமே போட்டு ரொம்பவே ஹெவியாக லைட் லாவெண்டர் கலரில் அட்டகாசமாக இருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. Price range thousand five twenty வரும். இந்த ப்ராடக்ட்ஸ் புக் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து இமிடியேட்டாக புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ரொம்ப ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நல்லா ரங்கீலா சில்க் ஃபேப்ரிக்கில் ரொம்ப ஷைனிங்கான ஒரு ஃபேப்ரிக்கில் இருக்கக்கூடிய பார்ட்டி வியர் செட் தான் பார்க்குறீங்க. செஸ்ட்டில் சூப்பரான மிரர் ஒர்க் அண்ட் எம்ப்ராய்டர்ட் ஒர்க்கோட வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஷால் ரொம்பவே ஹைலைட்டாக இருக்கும். நல்ல ஜரி வீவிங்கோட ஹெவியான ஒரு துப்பட்டாவோட வந்துடுது இந்த த்ரீ பீஸ் செட்டு. ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி. அடுத்து பார்க்குறது ரொம்பவே அஃபோர்டபுள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான தௌசண்ட் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கே சூப்பராக டாப் ஃபுல்லாக எம்ப்ராய்டர்ட் ஒர்க் வர மாதிரி செஸ்ட்டில் வந்துட்டு மிரர் ஒர்க்கோட வரக்கூடிய க்ரஷ் துப்பட்டாவோட வரக்கூடிய ஒரு செட் தான். ப்ரைஸ் வெறும் தௌசண்ட் ஃபிஃப்டி மட்டும்தான். ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸில் இப்போ நம்ம ஷாப்பில் ரெடி ஸ்டாக்காக அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்க்குறதும் ஒரு சூப்பரான பார்ட்டி வியர் செட் தான். இதில் பார்த்தீங்கன்னா துப்பட்டா ரொம்ப அழகாக ஆர்கன்ஸா ஃபேப்ரிக்கில் வந்திருக்கு. செஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக embroidered work, sequence work, overall ட்ர குர்த்தி ஃபுல்லாகவே வந்துட்டு எம்ப்ராய்டர்ட் ஒர்க் வந்துடும். ஆர்கன்ஸா துப்பட்டாவில் பார்த்தீங்கன்னா நல்லா டிஜிட்டல் டிஜிட்டல் பிரிண்ட்டு ஃப்ளவர் பிரிண்ட்டோட சேர்த்து சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துடும். அடுத்து பார்க்குறதும் சூப்பரான ஒரு கிராண்டான காம்பினேஷன் கலெக்ஷன் தான் பாருங்கள். நல்ல சூப்பரான ஒரு ப்ளூக்கு நல்ல டார்க் பிங்க்கில் வந்துட்டு மேட்சிங் பாட்டம் அண்ட் துப்பட்டாவோட வருது. நான் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கிறேன். நல்லா ஹெவியான பார்ட்டி வேர் செட் தான். இந்த துப்பட்டாக்காகவே இந்த செட்டு வாங்கலாங்க, அவ்வளோ கிராண்டாக இருக்கக்கூடியது. இதுவும் அவைலபிள் சைஸ் அண்ட் ப்ரைஸ் நான் ஸ்க்ரீனில் எல்லாத்துக்குமே மென்ஷன் பண்ணிடுறேன். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹேண்ட் ஒர்க்கோட வருது. ஹேண்ட் ஒர்க்கு, எம்ப்ராய்டர்ட் ஒர்க்கு, நல்லா ஃபேப்ரிக் டாப் ஃபேப்ரிக் நல்லா ஹெவியாக இருக்கும். துப்பட்டா பார்த்தீங்கன்னா நல்லா ஆர்கன்ஸால் சூப்பராக எம்ப்ராய்டர்ட் ஒர்க் இருக்கக்கூடிய ஃபேப்ரிக்கு. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக்கு தீபாவளிக்காக நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட website மூலமாகவும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட்டில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா செஸ்ட்டில் மட்டும் ஹெவியான எம்ப்ராய்டர்ட் ஒர்க் வருது. சூப்பரான ஒரு பிளாக் கலர். பிளாக் லவ்வர்ஸ் இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாமல் புக் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு கலர் காம்பினேஷன், லைட் க்ரீனில் ஒரு லைட் எல்லோ காம்பினேஷனில் வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஹேண்டில் வந்துட்டு நல்ல ஹேண்ட் ஒர்க் பண்ணி எடுத்திருக்காங்க. ரெண்டு சைடு கையிலையுமே வந்துட்டு உங்களுக்கு வித்தியாசமான இந்த ஒர்க் வந்துடும். துப்பட்டா பார்த்தீங்கன்னா நல்லா டிஜிட்டல் பிரிண்டட் ஆர்கன்ஸால் வந்துட்டு சரி எம்ப்ராய்டர் சரி வீவிங்கோட வந்துடுது.
சூப்பரான கலர் காம்பினேஷன் இருக்கக்கூடிய ப்ராடக்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல இது ஒரு நெக்லஸ் போட்ட மாதிரி ஹெவியாக ஒர்க் இருக்குது பாருங்கள். செஸ்ட்டில் எவ்வளோ அழகான ஹேண்ட் ஒர்க், அப்புறம் சீக்வன்ஸ் எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது. இதுக்குமே துப்பட்டா பார்த்தீங்கன்னா நல்லா செம்ம கிராண்டாக வந்துடுது உங்களுக்கு. டாப்புமே ஒர்க்கு கிராண்டாக இருக்குது, துப்பட்டாவும் மேட்சிங்காக நல்லா ஜரி வீவிங்கோட வந்துடுதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ப்ளஸ் சைஸ் தான். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tirunelveli யில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஒரே இடத்துல ப்ளஸ் சைஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வர வேண்டியது நம்ம Tirunelveli இனிஷா ஃபேஷன்ஸ் மட்டும்தான். நம்ம Tirunelveli இனிஷா ஃபேஷன்ஸில் அப் டு டென் எக்ஸ்எல் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்ட்டி வியர் சூட் செட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபைவ் எக்ஸ்எல்ல ஸ்டாக் வந்தது. இப்போ என்ன சைஸ் கரண்ட் அவைலபிலிட்டியாக இருக்குங்கிறத நான் ஸ்க்ரீனில் போட்டுறேன். ரெகுலராக நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நம்மளோட website செக் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இமிடியேட்டாக வரக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கு இல்லைங்களா? இந்த ப்ராடக்ட் எல்லாமே நம்ம ஷாப்பில் ரெடி ஸ்டாக்காக இருக்குது. நீங்கள் லோக்கலில் இருந்தீங்க, Tirunelveli தூத்துக்குடியில் இருந்தீங்க அப்படின்னா மிஸ் பண்ணிடாமல் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஷாப்பில் ட்ரையல் ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ நீங்கள் போட்டு பார்த்து கூட ட்ரையல் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேராக நேராக வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கனாலுமே கவலைப்பட வேணாம். நம்ம பேஜில் நீங்கள் ஆர்டர் பண்ணால் தமிழ்நாட்டுக்குள்ளே டூ டேஸில் டெலிவரி வந்துடும். எஸ்டி கொரியரில் நம்ம டிஸ்பேச் பண்ணிடுவோம். அதர் ஸ்டேட் அப்படின்னா வந்துட்டு ஒன் வீக் டைம் ஆகும். நம்ம போஸ்ட்டில் வந்து டெலிவரி பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து தாராளமாக புக் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே நம்ம ஷாப்பில் ரெடி ஸ்டாக்காக இருக்குது. எல்லாமே ஹெவி பார்ட்டி வேர் ஐட்டம் பாருங்கள். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஒவ்வொரு டாப்புமே ஒவ்வொரு விதத்தில் யூனிக்காக இருக்கும். ஒவ்வொரு டாப்பில் டாப் கிராண்டாக இருக்கும், ஒரு சில இதில் துப்பட்டா கிராண்டாக இருக்கும், ரெண்டுமே கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி செட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ தீபாவளி டைம்ங்கிறதுனால நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் ட்ரிபிள் எக்ஸ்எல் கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப யோசிக்க வேணாம். இம்மிடியேட்டாக நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை நீங்கள் வந்துட்டு சூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். Not only இந்த party wear set, anarkali kurti, party wear gown, gown with துப்பட்டான்னு சொல்லி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம பேஜில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து பார்க்குற இந்த செட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான செட்டாக நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு வெறும் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு சூப்பரான ஒரு செட்டுங்க. ஷால் பார்த்தீங்களா சரி வீவிங்கோட வந்துடுது. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். Three X L, four X L, five X L மூணு சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த டாப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு ஷிம்மராக ஷைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா. ரோமன் ஷிம்மர் ஃபேப்ரிக்கில் ஹெவியான ஒரு துப்பட்டாவோட பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த துப்பட்டாவே ரொம்ப கார்ஜியஸாக இருக்குது. துப்பட்டா அண்டு பாட்டம் ரெண்டுமே நல்லா கான்ட்ராஸ்ட் கலரில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. அடுத்து இதுலேயும் ஹைலைட் பார்த்தீங்கன்னா இந்த துப்பட்டா தான். அப்புறம் இந்த கலர் காம்பினேஷன் ஒவ்வொரு டாப்பில் வந்து அந்த எம்ப்ராய்டர்ட் ஒர்க் எல்லாமே பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக கொடுத்துருக்குறாங்க. அந்த ஷா ஷால் வந்து ரொம்ப குளு குளு குளுன்னு ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரியான ஒரு ஷால். நல்ல ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டி எதுக்குமே நம்ம வியர் பண்ணிட்டு போனோன்னா ஒரு ஹைலைட்டாக இருக்கக்கூடியது.
ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் என்னென்ன சைஸு என்னென்ன ப்ரைஸுங்கிறது. இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் அவைலபிளாக இருக்கக்கூடியது. Three X L four X L five எக்ஸ்எல்ல அவைலபிளாக இருக்குது. நல்ல லைட் க்ரீன் கலர். உங்களுக்கு வீடியோவில் எவ்வளோ தூரம் தெரியுதுன்னு தெரியல, நேரில் வந்து ஒவ்வொரு பீஸுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கக்கூடியது. இந்த தீபாவளிக்கு நீங்கள் இப்போ கலெக்ஷன் பர்ச்சேஸ் பண்ணணும், three piece suit set purchase பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டாவது ஆப்ஷன் யோசிக்கவே வேணாம். நேராக நம்ம இனிஷா ஃபேஷனுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிடலாம். இல்லைன்னா website இல் ஆர்டர் போட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்த்து பார்த்து உங்களுக்காகவே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஹெவியான மிரர் ஒர்க் இருக்கக்கூடிய துப்பட்டாவோட சேர்த்து வரக்கூடியதுங்க இந்த செட்டு. செஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா சூப்பரான மிரர் ஒர்க் கொடுத்துட்டு நல்ல டார்க் கலரில் வைப்ரண்ட்டாக இருக்குது. ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் யாருக்கும் வேணும்னா இமிடியேட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த ப ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப மோஸ்ட் ஃபேவரட் லைட் லாவெண்டர் கலரில் இருக்கக்கூடிய ஒரு செட்டு. நல்லா ஹெவியான ஒர்க்கோடு வருது. இது பார்த்திங்கன்னா அடுத்து ட்ரிபிள் எக்ஸ்எல்ல மட்டும்தான் இருக்குது. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். இது விசித்ரா சில்கில் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு, செஸ்ட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டர்ட் ஒர்க்கோட வரக்கூடியது. இதுவும் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் தௌசண்ட்க்கே நல்லா விசித்ரா சில்கில் ஆல் ஓவர் வந்துட்டு ஸ்டோன் ஒர்க்கில் லேஸ் ஒர்க்கும் கொடுத்து வந்திருக்கக்கூடிய செட்டு. இப்போதைக்கு த்ரீ எக்ஸ்எல்ல மட்டும்தான் இது அவைலபிளாக இருக்குது. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கம்மி ரேஞ்ச் ஐட்டம்னா நம்ம இன்ஸ்டாவில் வீடியோ போடுவோம் இல்லைங்களா, போட்டதுமே டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிடுது. அதனால தான் இது எல்லாத்துலேயுமே வந்து ஃபைவ் எக்ஸ்எலும் வந்துருந்துச்சு. பட் கரண்ட்டில் ஃபைவ் எக்ஸ்எல் இல்லை, சோல்ட் அவுட் ஆயிடுது. ஏன் அப்படின்னா நம்ம இன்ஸ்டாவில் ரீல் போட்டதுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் தான் சோல்ட் அவுட் ஆகும். Remaining three X L four X L வந்துட்டு கண்டினியூஸாக ஒன் வீக்கில் வந்து சோல்ட் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் ஃபைவ் எக்ஸ்எல் சைஸில் இருந்து வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, என்னடா நம்ம சைஸ்க்கு கலெக்ஷன்ஸ் நிறையாவே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணினீங்கன்னா எதுவுமே ஒரி பண்ண வேணாம். நம்மளோட பேஜை மட்டும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் five to seven X L group, five to ten X L குரூப்புன்னு இருக்கும். அதில் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நியூ கலெக்ஷன்ஸ் வந்ததும் அதில் அப்டேட் வந்துடும். இம்மிடியேட்டாக உங்களுக்கு பிடிச்சதை யோசிக்காமல் டக்குன்னு புக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு இம்மிடியேட்டாக ஃபைவ் எக்ஸ்எல் செட்டு கிடைக்கும். ஏன்னா டிமாண்ட் வந்து ஃபைவ் எக்ஸ்எல்க்கு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கலெக்ஷன்ஸ் போட்ட உடனே முடிஞ்சிருது. ஸோ ஃபைவ் எக்ஸ்எல்ல நீங்கள் த்ரீ பீஸ் சூட் செட் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோவில் காமிச்சதில் வந்து உங்களுக்கு மற்ற டிசைன்ஸ்லாம் பிடிச்சிருக்கு, எது ஃபைவ் எக்ஸ்எல் இருக்குன்னு போட்டிருக்கீங்களோ அதில் எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை சிஸ்டர், வேறு டிசைன் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த மந்த்து இல்லை அடுத்த கன்சிக்வன்ஸ் அடுத்து வரக்கூடிய கலெக்ஷன்ஸில் ஏதாவது ஃபைவ் எக்ஸ்எல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இம்மிடியேட்டாக புக் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஷோ பண்ணிகிட்ருக்கிறதெல்லாம் என்னென்ன சைஸ் அண்ட் ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறத நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க அந்த சைஸில் இருக்கிறவங்க இமிடியேட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணுங்கள். இல்லை நம்மளோட website ஐ நல்லா வியூ பண்ணி பாருங்கள். website இல் around six hundred plus product நம்ம ப்ளஸ் சைஸ்க்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் எப்படி பார்க்கணும், எனக்கு website இல் கலெக்ஷன்ஸ் பார்க்க தெரியல அப்படின்னா ஃபஸ்ட்டு website ஐ ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபில்டர் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஃபில்டர் ஆப்ஷனில் போயிட்டு உங்களோட சைஸ் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். Triple X L, four X L, five X L, ten X L வரைக்கும் நம்மள்ட்ட சைஸஸ் இருக்குது. ஸோ அதில் மட்டும் நீங்கள் சைஸை ஃபில்ட்ரு சூஸ் பண்ணி ஃபில்டர் அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட தேவையான சைஸில் உள்ள ப்ராடக்ட் மட்டும் விசிபிள் ஆகும். அதிலிருந்து உங்களுக்கு எத்தனை ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ அத்தனையுமே நீங்கள் ஆட் டு கார்ட் கொடுக்கலாம். ஒரு ஒரு ப்ராடக்ட் தான் செக் அவுட் பண்ணணும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கோ அதை ஃபுல்லாகவே நீங்கள் add to cart add to cart கொடுத்துட்டு ஃபைனலாக வந்து அட்ரஸ் டீட்டெயில் கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே ஆர்டரில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கை வந்து ஆல் ஓவர் இந்தியா நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் பீஸு இல்லைனா பிலோ டூ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வரும். இதுவே நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ஒரு நாலு பீஸ் எடுத்தாலும் நாலு பீஸுக்கும்லாம் ஷிப்பிங் வராது. ஒரே ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வரும் தமிழ்நாட்டுக்குள்ளே. அதர் ஸ்டேட் அப்படின்னா எயிட்டி ருபீஸ் வரும். ஸோ இமீடியட்டாக உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணுங்கள். டேரெக்டாக முடிஞ்சால் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். Thank you.